கொஞ்சம் கூட அவமானமே இல்லாமல் வெக்கமே இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அராஜக ஆட்சி வந்து என்ன வேணா பண்ணும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இது. அதே தூய்மை பணியாளர்களை நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடிட்டு இருந்த அவங்கள அடிச்சு துன்புறுத்தி கைது பண்ணீங்க. அதே ஒரு தூய்மை பணியாளர்கள் யாரான்னா இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணம் கொடுத்து காசு கொடுத்து இரநூறு பேரை வந்து கரெக்ட் பண்ணி அதே பதாகைகளை தூக்கிட்டு வராங்க. முதலமைச்சருக்கு நன்றி, எங்களுக்கெல்லாம் காலையில உணவு கொடுத்தவரே சொல்ல வச்சு மிக மோசமான ஒரு அணுகுமுறையை இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இது எல்லாமே உங்க வெல் பிளானட். இது தூய்மை பணியாளர்களுக்கு நல்லது செஞ்ச ராம்கி நிறுவனமே நீ வாழ்க, எங்களை ராம்கி நிறுவனத்துக்கு விட்டதுக்காக நன்றின்னு சொல்றாங்க. இவ்வளோ ஒரு மோசமாக மக்களை இவங்கள மாத்தி வச்சிருக்காங்கன்னா உள்ளபடி நமக்கு அவ்வளோ மிகப்பெரிய ஒரு கோபம் வருது. அப்போ பதிமூணு நாளா போராடினாங்கல்ல, அவங்க மனசு எவ்வளோ பாதிக்கப்படும், அவங்க எவ்வளோ கண்ணீர் சிந்துவாங்க இதை பார்த்து. என்னடா எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆட்களே நீங்க தேர்ந்தெடுத்து நீங்களே எங்களுக்கு எதிராக பேச வைக்கிறீங்களா அயோக்கியர்களே சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. அவங்க எவ்வளவு வயிற்றுச்சலா இருப்பாங்க. அவ்வளோ பேரோட வயிற்றுச்சல கொட்டிட்டு இருக்குது திராவிட மாடல் அரசு. ஏழைகளோட வயிற்றுச்சல கொட்டிட்டு இருக்கிற திராவிட மாடல் அரசு நிச்சயமா நல்லா இருக்காது.